இது உலகின் இலங்கை நோக்கிய பார்வையை புரட்டி போட்டதான ஒரு உரையாக திட்டமிட்ட வகையில் தயாரிக்கப்பட்டு திட்டமிட்ட அவருடைய செயற்திட்டங்கள் குறித்த செயற்பாடுகளை அல்லது அவருடைய ஆட்சி காலத்திற்கான அங்கீகாரத்தை கொடுப்பதற்கான அல்லது அமைதியை பேணுவதற்கான ஒரு அழுத்தத்தை மேற்குலக நாடுகளுக்கு கொடுத்திருக்கின்றது என்றால் அது உண்மை. போரை வெறுப்பதாகவும் போர் குறித்து தங்களுக்கு ஏற்பட்ட 3 தசாப்த அழிவுகளின் மூலம் தாங்கள் எவ்வாறு இந்த போரின் பாதிப்புகளை அறிந்தவர்களாக தற்பொழுதும் இருப்பவர்களாகவும், எனவே இந்த பலஸ்தீனம் என்பதை தனி நாடாக தாங்கள் அங்கீகரிக்கின்றோம் என்பது நிச்சயமாக அவர்களுக்கு இந்த ஈழ இறுதிப் போரின் பொழுது உதவிய அல்லது ஈழ இறுதிப் போரின் வெற்றிக்கு பங்களித்த ஒரு நாடு இஸ்ரேல். அவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை பரிசீலித்து அங்கே வடக்கு கிழக்கில் கொன்று குவித்தலை மேற்கொண்டதற்கான சகல இத்தியாதிகளையும் வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு எதிரான ஒரு அறிக்கையாக இருந்தது. கடந்த வருடம் இலங்கை மக்கள் தங்களுடைய பல நாள் அபிலாசைகளை தீர்க்கின்ற மாதிரியான ஒரு கட்சியை ஆட்சியில் அமைத்திருக்கின்றார்கள். அது சகல இனங்கள் மதங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. மத வேற்றுமை, இன வேற்றுமை என்பவற்றை இந்த உலகில் அங்கீகரிக்க கூடாது என்பதை அவர் முதலே தொட்டு சென்றிருந்தார். அதாவது anura kumara dissanayake என்பவர் போரின் பொழுதான ஆட்சிகளில் அங்கம் வகித்தவர். சிங்கள இளைஞர்களை கூட படைக்கு திரட்டியவர் என்பதை விட சந்திரிகாவின் அமைச்சரவையில் இருந்த பொழுது அது அமைச்சு பதவியை இந்த விடுதலை புலிகளுடனான பேச்சுவார்த்தை தொடங்கிய பொழுது விட்டவர்களாக இந்த JVP இருந்திருந்தது அன்றைய காலத்தில். அண்மையில் பார்த்தீர்களானால் சுவிட்சர்லாந்திற்கு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து தமிழ் தேசியத்தை வீராப்பாக பேசுகின்ற கஜேந்திரகுமாரோ சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து இன ஒற்றுமை பற்றிய மகாநாடுகளில் கலந்து கொண்டார்கள். அதே நேரம் அதே நாட்டில் அதே ஜெனீவாவில் மனித உரிமைகள் விவகாரத்தில் இந்த இலங்கை அரசு தவறவிட்ட விடயங்கள் தொடர்பான கலந்துரையாடல்கள் கூட இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. ஒரே நேரத்தில் இரண்டு காய்கள் இரண்டு வேறு திசைகளில் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருந்தன.
இன்றைய நாளில் நாங்கள் பேசிக்கொள்ளப் போகின்ற விடயம் இலங்கை ஜனாதிபதி anura kumara dissanayake ஐக்கிய நாடுகளின் 80வது பொதுச்சபை கூட்டத்தில் ஆற்றிய உரை தொடர்பாக. அவர் அந்த உரையில் பல விடயங்களை தொட்டு சென்று இருக்கின்றார். குறிப்பாக அதில் பலஸ்தீனத்தை இலங்கை தனி நாடாக அங்கீகரிக்கிறது என்றும், உலக நாடுகளில் சமாதானம் நிலவ வேண்டும், வறுமை ஒழிய வேண்டும், இதற்கு உலக நாடுகள் எல்லாம் ஒருமித்து குரல் கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார். எமது தாய் நாட்டிலும் இப்படியான பல பிரச்சனைகள் தமிழ் மக்கள் எதிர்கொண்டு இருக்கின்றார்கள். இனப்படுகொலை அங்கே நடந்திருக்கின்றது. இன்னும் இனப்படுகொலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய உதவிகள் கிடைக்கவில்லை, நிவாரணங்கள் கிடைக்கவில்லை என்றெல்லாம் சொல்லப்பட்டு வரும் நிலையில் இந்த உரையை அவர் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் ஆற்றியிருக்கின்றார். இந்த உரை தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக தர்மா, இது உலகின் இலங்கை நோக்கிய பார்வையை புரட்டி போட்டதான ஒரு உரையாக திட்டமிட்ட வகையில் தயாரிக்கப்பட்டு திட்டமிட்ட அவருடைய செயற்திட்டங்கள் குறித்த செயற்பாடுகளை அல்லது அவருடைய ஆட்சி காலத்திற்கான அங்கீகாரத்தை கொடுப்பதற்கான அல்லது அமைதியை பேணுவதற்கான ஒரு அழுத்தத்தை மேற்குலக நாடுகளுக்கு கொடுத்திருக்கின்றது என்றால் அது உண்மை. என்னென்று அதற்குரிய காரணங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் கன கச்சிதமாக தொட்டு சென்ற புள்ளிகள் என்பன 17 நிமிட உரையில் அவர் தொட்டு சென்ற புள்ளிகள் என்பன நிச்சயமாக இந்த போரை வெறுப்பதாகவும் போர் குறித்து தங்களுக்கு ஏற்பட்ட 3 தசாப்த அழிவுகளின் மூலம் தாங்கள் எவ்வாறு இந்த போரின் பாதிப்புகளை அறிந்தவர்களாக தற்பொழுதும் இருப்பவர்களாகவும், எனவே இந்த பலஸ்தீனம் என்பதை தனிநாடாக தாங்கள் அங்கீகரிக்கின்றோம் என்பது நிச்சயமாக அவர்களுக்கு இந்த ஈழ இறுதிப் போரின் பொழுது உதவிய அல்லது ஈழ இறுதிப் போரின் வெற்றிக்கு பங்களித்த ஒரு நாடு இஸ்ரேல். அவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை பரிசீலித்து அங்கே வடக்கு கிழக்கில் கொன்று குவித்தலை மேற்கொண்டதற்கான சகல இத்தியாதிகளையும் வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு எதிரான ஒரு அறிக்கையாக இருந்தது. குறிப்பாக அவருடைய அந்த அறிக்கை என்பது சாதாரணமாக கடந்து செல்லக்கூடியதாக இல்லாத மாதிரி, அதாவது inalienable rights to self determination என்கின்ற அல்லது அவர்கள் தங்களுடைய நாட்டை ஆள்வதற்கு அல்லது தங்களுடைய பிரதேசத்தை வைத்திருப்பதற்கு அவர்களுக்கு சுய நிர்ணயமான அல்லது அவர்களுக்கு தொன்று தொட்ட காலம் தொடங்கிய உரிமை இருக்கின்றது என்பதை அவர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு அந்த இது உலகில் இவ்வாறாக போர்களுக்காக செலவழிக்கின்ற பணம் கல்விகளுக்கும் சிறார்களின் வளர்ச்சிக்கும் செலவழிக்கப்படும் போன்ற விடயங்களையும் தொட்டு சென்று இந்த போருக்கு செலவழிக்கப்படும் பணம் வீண் என்பது போன்ற குறித்த கருத்தையும் மேற்குலகு பார்வையாளர்களாக இருக்கக்கூடாது, அவர்கள் பங்குதாரர்களாக மாறி இந்த போர்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற கருத்தியலையும் விதைத்து சென்றதோடு அங்கே குறிப்பிட்ட இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், தங்களுக்கு அதாவது இந்த போர் குறித்த விடயங்களின் மூலம் கற்பிதம் தந்தவற்றை விட இந்த போதைப் பொருட்கள் கடத்தல் உலகத்தை எவ்வாறு பாதிக்கின்றது அல்லது அதன் மூலமான குற்றவியல்கள், குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூட இந்த ஃபென்டனில் என்கின்ற போதைப் பொருளை வைத்துத்தான் இந்த வரி விதிப்புகளை மேற்கொள்கின்றார். எனவே அதை ஒத்த பாணியில் சென்றாலும் உண்மையிலே இலங்கையில் அவ்வாறான நிலைமை இருக்கின்றது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே உலகளாவிய ரீதியில் தாங்கள் எல்லாருடனும் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அந்த அதாவது போதைப் பொருள் ஒழிப்பு மற்றும் குற்றவியல் கிரிமினல் சிண்டிகேட்ஸ் குற்றவியல்களை ஒழிப்பதற்கானது என்பதை எல்லாம் கூறி இந்த உலகின் பார்வை, அதாவது வந்து எல்லோருடைய எதிர்பார்ப்பும் அவர்களுடைய வளர்ச்சி அல்லது இந்த இன பிரச்சினை தொடர்பான விவகாரங்களாக இருந்தாலும் அவர் முடிக்க அந்த உரையின் அந்த இறுதி பகுதியில் தொட்டும் தொடாமலும் சொன்ன விடயம் என்னவென்று சொன்னால், கடந்த வருடம் இலங்கை மக்கள் தங்களுடைய பல நாள் அபிலாசைகளை தீர்க்கின்ற மாதிரியான ஒரு கட்சியை ஆட்சியில் அமைத்திருக்கின்றார்கள். அது சகல இனங்கள் மதங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. மத வேற்றுமை, இன வேற்றுமை என்பவற்றை இந்த உலகில் அங்கீகரிக்க கூடாது என்பதை அவர் முதலே தொட்டு சென்றிருந்தார். அதாவது மதங்கள் இடையான வெறுப்புரிமை அல்லது இனங்களிடையான வெறுப்புரிமை போன்றவை எல்லாம் இருக்கக்கூடாது என்பதை தொட்டு சென்றுதான் இந்த விவகாரத்துக்கு சென்றிருந்தார். அந்த வகையில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்றம் என்பது சகல இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் சகல மக்களால் தேர்வு செய்யப்பட்டதாகவும், இங்கேதான் வடக்கு கிழக்கில் தெரிவு செய்யப்பட்ட அவர்களது பாராளுமன்ற உறுப்பினர்களின் பிரசன்னம் என்பது ஒரு கனதியான பாத்திரத்தை வகிக்கின்றது என்கின்ற உண்மையை தமிழர்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். இங்கே ஒரு மறப்பதற்கு இடமில்லாத ஒரு விடயம் இருக்கின்றது என்னவென்றால், விரும்பியோ விரும்பாமலோ நான்கு இந்த இலங்கை ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்த அமைச்சர்களை, தமிழ் அமைச்சர்களை அவருடைய அரசு கொண்டிருக்கின்றது என்பது. இரண்டு அமைச்சர்கள் முழு அமைச்சர்களாக நான் நினைக்கிறேன், யசோதரா மற்றும் சந்திரசேகர். அதே போல திருகோணமலை சேர்ந்த அந்த ஹரன் பிரேமச்சந்திரா என்பவர் பிரதி வெளிவிவகார அமைச்சராகவும், இன்னொருவர் பிரதீப் என்பவர் இன்னொரு பிரதி வெளிவிவகார அமைச்சராகவும் இருக்கின்றார்கள். எனவே நான்கு தமிழர்களை கூட கொண்ட ஒரு அமைச்சரவை என்கின்ற பந்தோஸ்தை கொண்ட காரணத்தால் அவர் அந்த சகல இனங்களும் சேர்ந்து வாக்களித்ததாகவும் அவர்கள் ஒரு சரியான அந்த வேலை திட்டத்தை நோக்கி செல்வதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே பொறுப்பு கூறல் அல்லது காணாமல் போனவர்களுக்கான கண்டுபிடித்தல் அல்லது போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணை தொடர்பான எந்தவித கருத்தியலையும் அவர் தனது உரையில் கூறவில்லை. ஆனால் இது ஒரு மழுங்கடிக்கப்பட்ட அல்லது ஒரு கசாப்பு கடைக்காரனே மாட்டிற்கு ஆறுதல் சொல்லிய கதை போல அந்த முடிவுற்றிருக்கின்றது என்றால், அனுர திசர குமாரநாயக்கா என்பவர் போரின் பொழுதான ஆட்சிகளில் அங்கம் வகித்தவர். சிங்கள இளைஞர்களை கூட படைக்கு திரட்டியவர் என்பதை விட சந்திரிகாவின் அமைச்சரவையில் இருந்த பொழுது அது அமைச்சு பதவியை இந்த விடுதலை புலிகளுடனான பேச்சுவார்த்தை தொடங்கிய பொழுது விட்டவர்களாக இந்த JVP இருந்திருந்தது அன்றைய காலத்தில். எனவே அதனை அந்த மழுங்கடிக்க கூடாது. அதாவது வந்து ஆம், காயங்கள் இருக்கின்றன, காயங்களுக்கான தீர்வுகளை நாங்கள் தேடி போகின்றோம் என்ற ஒரு செய்தியை கூறியிருந்தால் கூட நிச்சயமாக அது தமிழர்களுக்கான ஒரு ஆதரவு தளமாக இருந்திருக்கும். ஆனால் இது அதாவது மேற்குலகின் பார்வையை திருப்பி போட்ட ஒரு பேச்சாக அமைந்துள்ளது. தமிழர்கள் நிச்சயமாக தேசிய நீரோட்டத்தில் இணைந்துள்ளார்கள் என்பதை காட்டுவதாக, குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளின் போட்டி கூட ஒற்றையாட்சியின் கீழ் எவ்வாறு பதவிகளை பெறுவது என்பது தற்பொழுது அவர்களுடைய முக்கியமாக இருப்பதால் அவ்வாறு அவர் கூறியதில் தவறில்லை என்கின்ற ஒரு கருத்தியலுக்கு மேற்குலகம் வரலாம். ஏனென்றால் அண்மையில் பார்த்தீர்களானால் சுவிட்சர்லாந்திற்கு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து தமிழ் தேசியத்தை வீராப்பாக பேசுகின்ற கஜேந்திரகுமாரோ சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து இன ஒற்றுமை பற்றிய மகாநாடுகளில் கலந்து கொண்டார்கள். அதே நேரம் அதே நாட்டில் அதே ஜெனீவாவில் மனித உரிமைகள் விவகாரத்தில் இந்த இலங்கை அரசு தவறவிட்ட விடயங்கள் தொடர்பான கலந்துரையாடல்கள் கூட இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. ஒரே நேரத்தில் இரண்டு காய்கள் இரண்டு வேறு திசைகளில் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருந்தன. ஆனால் அதை கடந்து செல்கின்ற தரப்பாக தமிழர்கள் இருந்திருக்கின்றோம். எனவே இதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம்.
பொதுவாகவே இந்த ஜனாதிபதியை பொறுத்தவரையில் தேர்தல் காலங்களில் தான் கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்றாக பெரும்பான்மை இனத்துக்கு, அதாவது சிங்கள மக்களுக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அதில் முக்கியமானது இந்த ஊழல் தடுப்பு விகாவார். அரசு அதிகாரிகளில் ஊழலில் ஈடுபட்டால் அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கான சட்ட நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்க, அதற்கு சான்றாக அண்மை கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, மற்ற ஜனாதிபதிகள் அவர்களுடைய சொந்த இல்லங்களில் இருந்து வேறு இடங்களுக்கு, சொந்த இல்லங்களில் இருந்து அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பிரத்யேக ஜனாதிபதி தள வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட போன்ற நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். அதே போல் அவர் இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்கள் பல பிரச்சனைகள் இருக்கிறது. காணாமலாக்கப்பட்டவர்கள் பிரச்சனை, மற்றது போர் நாள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகள், இப்படி பல பிரச்சனை இருக்கின்ற பொழுது அண்மையிலே யாழ்ப்பாணத்துக்கு சென்று நாங்கள் ஏற்கனவே உங்களுடன் கலந்துரையாடினோம். சர்வதேச கிரிக்கெட் மைதானம், அதாவது இவர் மக்களின் அந்த மனங்களை திசை திருப்புகிறவரில் ஒரு கெட்டிக்காரராகவே இருந்து வருகின்றார். அந்த வகையில் தான் உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையிலும் இந்த உரை பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இலங்கையிலே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. பலஸ்தீனத்தில் நடந்த இனப்படுகொலை எங்களுடைய தமிழர் தாயகத்திலும் நடந்தது. அப்பொழுதெல்லாம் உலக நாடுகள் குரல் கொடுத்தது. உலக நாடுகள் பல நாடுகள் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்றெல்லாம் சொல்லியிருந்தது. அந்த கருத்துக்களுக்கு இவர் கருத்துக்களை இவர் மறைத்து இவர் இப்பொழுது இப்படி ஒரு கருத்தை சொல்லி இருக்கின்றார். இப்பொழுது உலகத்தின் பார்வையெல்லாம் ஆக இப்படி ஒரு கருத்தை வெளியிட்டு இருக்கின்றார். இவர் பலஸ்தீனத்தை ஆதரித்து பலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்கின்றார் என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்களின்படி ஒரு வேறு பார்வையை உலகம் இலங்கை நோக்கி அவர் உலக நாடுகளை திருப்ப வைத்திருக்கின்றார். இப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த உரையின் பிரகாரம் இலங்கையில் இருக்கிற அரசியல் பிரமுகர்கள் ஏற்கனவே இந்த உரை தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து இருக்கின்றார்கள். இப்ப இலங்கை இந்த கூட்டத்தொடர் முடிந்து இலங்கைக்கு போகின்ற பொழுது இந்த உரை தொடர்பாக இலங்கை அரசியல் கட்சிகள் இருந்தோ, குறிப்பாக தமிழ் அரசியல் கட்சிகளிடமிருந்தோ இவர் என்ன மாதிரியான அழுத்தங்களை எதிர்பார்ப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அவர்கள் ஏற்கனவே கொடுத்து கொண்டிருக்கின்ற இனி கொடுக்க போகின்ற அழுத்தங்கள் இவர் குறிப்பிட்ட விடயங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று. அவ்வாறு இவர் குறிப்பிட்ட விடயங்களை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற பொழுது அவர் குறிப்பிட்ட விடயங்களில் குறிப்பாக கடந்த காலங்களில் இடம்பெற்ற வன்முறைகள், இப்பொழுது குறிப்பாக நாங்கள் அந்த பிள்ளையான் கைது போன்றவற்றை கூறலாம், அவற்றையெல்லாம் அந்த ஒரு சாதாரண தொடுப்புள்ளிகளாக எடுத்து அவற்றின் மீதான விசாரணைகள் என்பது போன்ற நடைபெறுகின்றன. ஆனால் வடக்கு கிழக்கிற்கான ஒரு இறையாண்மை உரிய பகுதிகளை அல்லது இறையாண்மை உள்ள ஒரு ஆட்சி பிரிவுகளை அமைப்பதற்கான அல்லது படைநிலைகளை விலத்துவதற்கான எந்தவித அதாவது உறுதிவாதங்களையும் அவர் கொடுக்கவில்லை. அதே நேரம் ஒரு தீர்வு என்பது பொருளாதார வளர்ச்சியினூடாக தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு ஒன்று தேவை என்பதையும் அது மாகாண சபைகள் ஊடானதான ஒரு தீர்வாக இருக்கலாம் என்கின்றதையும் மெலிதாக தொட்டு சென்றிருக்கின்றார். எனவே இவ்வாறான செயற்பாடுகளை அவர் நிச்சயமாக தான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் தமிழ் அந்த கட்சிகள் நிச்சயமாக அவருக்கு அழுத்தத்தை கொடுத்தாலும் அவர்களுடைய நிலை என்பது தற்பொழுது வடக்கு கிழக்கில் தங்களால் நிரந்தர பெரும்பான்மையை எவ்வாறு பெறுவது என்பதில் தான் இருக்கின்றது. நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த அபிவிருத்தி திட்டங்களில் எவ்வாறு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வளவு காலமும் இருந்த பொழுதும் அவர்களால் அந்த பகுதிகளுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் எதனையுமே முன்னெடுப்பதற்கான முயற்சிகளோ அல்லது தங்களுடைய நிதி ஒதுக்கீட்டில் செய்வதற்கான முயற்சிகளோ இல்லாத ஒரு நிலையில் அந்த காலங்கள் என்பன விரைவாக கடந்து சென்ற நிலையில் அவர்கள் அதனை கையில் எடுத்து அவ்வாறான நிலைப்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவ்வாறான நிலையில் அவர்களுடைய மைய தொடுபுள்ளி எதாக இருக்கும் என்றால் தங்களுடைய அடுத்த தேர்தலின் வெற்றி, அதை நோக்கி அவர்கள் நிச்சயமாக காய் நகர்த்துகின்ற பொழுது இந்த வருடம் அல்லாது அடுத்த வருடம் அடுத்த வருடங்களில் கூட இவ்வாறான செயற்திட்டங்களில் தமிழர்கள் பால் கவர்கின்ற அல்லது தமிழர்களின் நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்ற அல்லது தமிழர்களின் அபிலாசைகளுடன் ஒத்து போகின்ற, இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்களானால் இந்த தமிழ் தேசிய பேச்சுவாதத்திற்கான ஒரு அதாவது இணை புள்ளியாக இந்தியாவுடன் இருக்கின்ற கச்சதீவு என்கின்ற விவகாரத்தை இவர்கள் முன்னிறுத்திய பொழுது அதனை அவர் இலகுவாக அதனை ஒரு உல்லாச பயண இடமாக மாற்றுகின்ற பொழுது அது இந்தியாவின் வரவேற்பையும் பெறும், இலங்கையின் மக்களுக்கும் அது ஒரு உல்லாச பயணத்திற்கான இடமாக மாறும் என்றால் இந்தியாவிற்கு அது ஒரு இராணுவ பயப்படுத்தப்படாத இடமாக இருந்தால் அதற்கு அதுவே போதும். அது எந்த காலத்திலும் கச்சதீவை திருப்பி கேட்கப் போவதில்லை, கேட்கவும் முடியாது. எனவே அவர்கள் அந்த வகையிலான முன்னேற்றங்களை அல்லது பயணங்களை மேற்கொண்டு இந்த தங்களுக்கான எதிர்வாதங்களை மௌனிக்க வைக்கின்றார்கள் அல்லது கால அவகாசத்தை வேண்டுகின்றார்கள். இப்பொழுது நீங்கள் குறிப்பாக பார்த்தீர்களானால் இவர் தெரிவு செய்யப்பட்டதன் முதல் உரையாக இது அமைந்திருக்கின்றது. இந்த முதல் உரையில் இவர் குறிப்பிட்ட விடயங்கள் என்பன நடைமுறைப்படுத்துவதற்கு காலம் தேவை. எனவே விரும்பியோ விரும்பாமலோ இந்த ஆட்சி முடிவு வரை ஒரு மௌனமான பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு மேற்குலகம் தள்ளப்பட்டு விட்டது. ஏனென்றால் அவர் கூறுகின்றார், பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுத்திருத்தல் என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் இந்த ஆட்சி என்பது முன்னர் கடந்த காலங்களில் இருந்ததல்ல. வேறு கட்சிகளுடன் இணைந்து செய்திருந்த பொழுதும் அவர்கள் தனியான ஆட்சியில் இருக்கவில்லை. எனவே அதற்கான அந்த கால கொடுப்பிற்பாக இவர் கச்சிதமாக இதனை பெற்றிருக்கின்றார்.
பொதுவாகவே இந்தியா, சீனா போன்ற நாடுகள் இலங்கையில் ஒரு எப்பொழுதுமே ஒரு கட்டுப்பாட்டை வைத்திருக்க வேண்டும் என்று விரும்பும். நீங்கள் சொன்ன கருத்துக்களின்படி இந்தியா தற்பொழுது அந்த கட்சி தொடர்பாக தனது ஆர்வத்தை காட்டியிருப்பதும் இதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. இது தொடர்பாகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இந்திய உயர்ஸ்தானிகர் அவரது பிரத்யேக இல்லமான தங்காலையில் சென்று சந்தித்திருப்பதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது ஏதாவது அரசியல் தொடர்புடைய சந்திப்பாக இருக்குமா என்று கருதப்படுகிறது. அத்துடன் இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தாங்களும் சந்திக்க விரும்புவதாகவும் சீன அதிகாரிகளும் தெரிவித்து இருக்கின்றார்கள். இது தொடர்பாகவும் இதில் என்ன விடயங்கள் அடங்கி இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக ஒரு 5 தசாப்தங்களுக்கு மேலாக அரசியலில் இருக்கின்ற அல்லது ஆட்சி பீடத்தில் மக்களின் அதிக பெரும்பான்மையுடன் இருந்ததாக கூறப்பட்ட ஒரு தலைவராக கருதப்பட்ட, நாட்டின் தலைவராக கருதப்பட்டவரை சந்திக்கின்ற தன்மை என்பது அவர்களுக்கிடையான முற்கால உறவுகளையும் தொடர்பாடல்களையும் அவர்களுடைய நலன்களை பேணுவது தொடர்பாகவும் இருக்கும். இந்த விவகாரத்தில் சீனாவை பொறுத்தவரையில் சீனாவுக்கு அக்கறை இருக்கின்றது என்றால் சீனாவுடைய செயற்பாடுகளை நன்கு அறிந்தவராகவும் அல்லது சீனாவிற்கான பல தளங்களை அல்லது பல திட்டங்களை இலங்கையில் கொடுத்தவராகவும், குறிப்பாக ஹம்பாந்தோட்டை துறைமுக வளாகத்தையே 99 ஆண்டுகளுக்கு அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்த பங்கு என்பது மஹிந்த ராஜபக்சவை சேர்ந்தது. அதே போன்று இந்தியாவிற்கு இவருடைய தேவை அல்லது தேவை வருகின்ற பொழுது இவருடைய தொடர்பு என்பதை வைத்திருப்பதில் என்பது நிச்சயமாக தேவை என்பது தேவை இருக்கின்றது என்றால் அவர்கள் கூட தங்களுடைய பரம்பரை ஆட்சியை கொண்டு வருவதற்கு அல்லது நாமல் ராஜபக்சவை அடுத்த முறை இந்த ஜனாதிபதி தேர்தலின் போது பிரபல்யப்படுத்துவதற்கான முயற்சிகளில் அவர்களும் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் இவ்வாறான சந்திப்புகள் என்பன உடனடியாக பெரிதுபடுத்தி பார்க்கப்பட முடியாதவை என்று சொன்னால் அது எந்த நாட்டிலையுமே எந்த ஒரு எதிர்கட்சியாக இருக்கின்றவர்களாக இருக்கட்டும் அல்லது முந்தைய ஜனாதிபதிகளாக இருக்கின்றவர்களாக இருக்கட்டும், அவர்களை சென்று தூதுவர்கள் சந்திப்பது என்பது சாதாரணமான நிகழ்வு. எனவே இதனை ஒரு 10ஓடு 11ஆக சாதாரணமாக கடந்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் தற்போதைய அரசின் பெரும்பான்மையும் அதன் ஆட்சியின் அந்த பலமும் இந்தியாவை பொறுத்தவரையில் தாங்கள் ஒரு வேறு முகம் இந்த ஆட்சியுடன் எடுப்பதற்கு அவர்களுக்கு வழி கொடுக்காது. அதனைத்தான் நாங்கள் குறிப்பிட முடியும்.
நன்றி சுரேஷ், இந்த வேளையில் இணைந்து கொண்டு எங்களுடன் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுது சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.